السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على من اتلى وعلى عباد الله الصالحين، أما بعد. قال الله تعالى في كلامه الكريم والفرقان المجيد. قال فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. وقال الله تعالى أيضا: ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا. قال نبينا صلى الله عليه وسلم: لا تتمنوا لقاء عدوي وأسأل الله العافية إذا لقيتموهم فاثبتوا، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العلي العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, புகழும் புகழ்ச்சியும் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய அருளும் கிருபையும் இருலக நாயகன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்வியலை பின்பற்றி வாழ்ந்து வந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், ஏனைய நல்லடியார்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று அவனுடைய இல்லத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் இறைவனுடைய அன்பும் கருணை மகஃபிரத் என்ற மன்னிப்பும் என்றென்றும் நிரந்தரமாக நம் மீது நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் ஈமானுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமாக கேட்கப்பட வேண்டிய ஒரு துவாவை, கேட்கப்பட வேண்டிய ஒரு குணத்தை அதுவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரியப்படக்கூடிய ஒரு குணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வஅஸ்அலுல்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஆஃபியத்தை, அமைதியை தேடுங்கள் என்பதாக சொல்லுவார்கள். இவ்வேளையிலே இந்த வசனம் நமக்கு பல்வேறு விஷயங்களை உணர்த்தி காட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்று நாட்டினுடைய நிலைப்பாடு, இன்று நாட்டினுடைய நிலைப்பாடை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்தின் ஏஜென்சிகள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் மூலமாக வரக்கூடிய செய்தி, மேலும் ஊடகங்கள் மூலமாக வரக்கூடிய செய்தி, இந்த செய்திகளெல்லாம் அடிப்படை அடிப்படையாக தெரிந்து கொள்ளக்கூடிய எந்த செய்தியையும் எந்த நிகழ்வையும் முழுமையாக தெரிந்து கொள்ளாத பாமர மக்களுக்கு இது பெரிய தாக்கத்தை, பெரிய அதிர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற காலகட்டத்திலே நீங்கள் ஆஃபியத்தை, அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை தேடுங்கள், இது போன்ற நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அமைதியை தேடுங்கள், அமைதியினுடைய மதிப்பு என்னவென்று பல கட்டங்களை கடந்து நமக்கு பல்வேறு சான்றுகளை இஸ்லாம் நமக்கு முன்வைக்கிறது. இன்று நடைபெறக்கூடிய விஷயங்களை பார்த்தோம் என்று சொன்னால், கடந்த ஏப்ரல் இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி காஷ்மீர் பகுதியிலே பஹல்காம் என்ற எல்லைக்கு, இந்தியாவுடைய எல்லைக்கு தூரமான ஒரு இடம், ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு இடத்தில் சமூக விரோதிகளால் ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. அந்த இடத்திலே கிட்டத்தட்ட இந்தியர்கள் இருபத்தி ஆறு நபர்கள் இறந்துவிட்டதாக செய்திகள் சொன்னது. இந்த செய்திகளுக்கு பின்னால் இந்த செய்திகளுக்கு பின்னால் ஊடகம், அரசியல் ஊடகம், அதே போன்று அரசியல் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய தகவல் தகவல் உரிமை, தகவலை தெரிவிக்கக்கூடிய தனிப்பிரிவின் அடிப்படையில் நமக்கு பல்வேறு விஷயங்களை சொன்னார்கள். இதிலிருந்து இந்த தீவிரவாத செயல்பாடுக்கு பாகிஸ்தானியர்கள் தான் காரணம் என்பதாக அதிலிருந்து இரண்டு நபர்களை குறிப்பாட்டு குறிப்பிட்டு காட்டினார்கள். அதில் அவருடைய புகைப்படங்கள் வந்தது. அதே போன்று இந்திய இராணுவ அமைப்பினுடைய ஒரு முயற்சி அதனுடைய கட்டமைப்பின் அடிப்படையிலே அங்கு உள்ள சில அந்த தீவிரவாதிகள் எங்கெல்லாம் தங்கினார்களோ அந்த அந்த நிகழ்வை யார் யாரெல்லாம் நடத்தினார்களோ ஒரு சில வீடுகளை எல்லாம் இடித்து தள்ளினார்கள். ஆனால் இந்திய பாதுகாப்பு துறை என்பது மிகப்பெரிய துறை, உலகத்திற்கே ஒரு முன்மாதிரியாக அமைந்திருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை. அப்பேற்பட்ட அந்த துறையை கடந்து ஒரு முக்கியமான மக்களெல்லாம், சாதாரணமாக மக்களெல்லாம் நடைபெறக்கூடிய நடந்து இருக்கக்கூடிய கேளிக்கைகளுக்காக வேண்டி வந்த அந்த மக்கள் நடமாடக்கூடிய இடத்திலே இவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய அந்த பாதுகாப்பு துறையினுடைய கேள்வி எந்த அளவுக்கு, அந்த பாதுகாப்பு துறையினுடைய நிலைப்பாடு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நாம் நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வருகிறது ஒன்று. இந்த செயல்பாடுகள் செய்தவர்கள் யார் என்று முழுமையான ஒரு நிலவரம் கிடையாது. அதே போன்று அப்படி இந்த அசம்பாவிதங்கள் அசம்பாவிதங்களை ஏற்படுத்திய அந்த நபர்களை பற்றி குறிப்பிட்டு எந்த ஒரு செய்தியும் மத்திய அரசு என்ன செய்யவில்லை, கடந்த வாரம் வரை வெளி வெளியிடவில்லை. ஒரு சில விஷயங்களை மட்டுமே முன்வைத்து, ஒரு சில முற்போக்கு விஷயங்களை மட்டுமே முன்வைத்து இதுதான் இவர்கள்தான், இதுதான் இவர்கள்தான் என்ற அடிப்படையில் செய்திகள் நமக்கு வந்தது. அதனுடைய அடிப்படையில் அதை அதனை அது அது நடந்து கொண்டிருக்க இது கொண்டிருக்கக்கூடிய வேளையில்தான் கடந்த புதன்கிழமை கடந்த புதன்கிழமை இந்தியாவினுடைய இராணுவத்துறை, இராணுவ அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் தீட்டுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒரு மிகப்பெரிய திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஏழு இடங்கள், ஒரு ஒன்பது இடங்கள், இராணுவ தளவாடங்கள், அந்த தீவிரவாத மக்கள் இருக்கக்கூடிய அந்த சமூக அந்த சமூகம் இருக்கக்கூடிய அந்த கூடாரங்கள், இது போன்ற ஒரு முக்கியமான இடங்களை எல்லாம் தகர்த்து எரித்து தகர்த்து விட்டதாக ஒரு செய்தி ஒன்று. அதே போன்று அங்கிருந்து ஒரு முப்பத்தி ஒரு நபர்கள் இறந்து விட்டதாக ஒரு தகவல். அதே போன்று இந்திய மண்ணிலும் இந்திய மண்ணிலும் எல்லையிலும் சில மக்கள் இறந்து விட்டதாக ஒரு செய்தி. ஒரு ஒரு செய்தி ஊடக செய்திகள் மட்டும்தான், ஊர்ஜிதமாக ஊடக செய்திகள் மட்டும்தான். அங்கிருந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அமைச்சரவை அமைச்சர்களிடத்தில் கேட்கின்ற பொழுது ஒரு மழுப்பனாக ஒரு மழுப்பலான ஒரு தகவல், இந்தியாவினுடைய பல்வேறு விமானங்கள், அதே போன்று பல்வேறு தீவிரவாத அஹ், தீவிரவாதத்தை தூண்டுகின்ற விதத்தில் இருக்கக்கூடிய அந்த இடங்கள், அந்த மக்களை எல்லாம் நாங்கள் என்ன செய்து விட்டோம், ஒரு சில ஒரு சில பேர்களை குறிப்பிட்டு அதையெல்லாம் நாம் தகர்த்து விட்டோம் என்பதாக ஒரு செய்தி அவர்களிடத்தில் கேட்கின்ற பொழுது மறுப்பதாக ஒரு செய்தி. அதை பற்றி இப்பொழுது பேசுவதற்கு நேரம் இல்லை, ஒரு அமைச்சர் சொல்லக்கூடிய செய்தி. அதே போன்று இந்திய இராணுவத்தினுடைய அதிகாரத்திலே கேட்கின்ற பொழுது அதை பற்றி பேசக்கூடிய ஒரு நிலையில் இப்பொழுது சூழல் இல்லை என்பதாக அந்த துறையிலே அந்த துறையிலே இருக்கக்கூடியவர்கள் சொன்ன செய்தியை பத்திரிகை வெளியிடுகிறது. ஆனால் இதுவெல்லாம் நமக்கு பொதுமக்களுக்கு என்ன சொல்ல வருகிறது என்று சொன்னால், எப்பொழுதுமே மக்கள் ஒன்றை சார்ந்து ஒன்றை சார்ந்துதான் இருப்பார்கள். எந்த செய்தி மக்களுக்கு மத்தியிலே பெரிதாக பேசப்படுமோ, எந்த செய்தி மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யமாக பேசப்படுமோ அதை சார்ந்து ஓடக்கூடிய நிலையில்தான் சாமானியமான மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இஸ்லாம் எப்பொழுதுமே ஒரு சண்டை சச்சரவையோ ஒரு போரையோ எப்பொழுதுமே விரும்பியது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிதான் திருமறையிலே பதிவிடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது சம்பந்தமாக நிறைய செய்திகளை நமக்கு நினைவுபடுத்துவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பனு முஷ்ரிக் என்ற ஒரு போர், பனு முஷ்ரிக் என்ற ஒரு போர் நடைபெறக்கூடிய இடம், அந்த இடத்திற்காக வேண்டி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிந்து அந்த இடத்திற்காக வேண்டி செல்லுகிறார்கள். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில மக்கள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில மக்கள் அங்கிருந்து வெளியே கிளம்பி கொண்டிருக்கிறார்கள், வெளியே கிளம்பி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் சிலருடைய வார்த்தை அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள், நம்மால் போர் செய்ய முடியவில்லையே, நம்மால் சண்டை சச்சரவுகள் சண்டையில் ஈடுபட முடியவில்லையே என்று அங்கலாய்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னார்கள். லா ததமன்னவு லிகா அதுவி வாஸ்அலுல்லாஹ ஆஃபியா இதா லகீதுமுஹு ஃபத்புது என்பதாக. நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், ஒரு பொழுதும் அவர்களிடத்திலே சண்டை சச்சரவுகள் செய்ய வேண்டாம், அவர்களிடத்திலே நீங்கள் ஒரு பொழுதும் சண்டை சச்சரவுகளை செய்ய வேண்டாம். வஅஸ்அலுல்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்கள். இதா லகீதுமுஹும் ஃபத்புது, ஒருவேளை அதையும் கடந்து உங்களிடத்திலே அவர்கள் நெருங்கி வந்தால் ஃபத்புது, நீங்கள் மென்மேலும் அமைதி காணுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எந்த இடத்தில்? பனு முஷ்ரிக் என்ற போரினுடைய அந்த தளத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஆஃபியத்தை பற்றி சொல்லுகிறார்கள். அந்த ஆஃபியத்திற்கு பல்வேறு விளக்கங்களை அறிஞர்கள் நமக்கு விளக்கம் சொல்லுவார்கள். ஒரு தனி மனித உடலுக்கோ ஒரு தனி மனித உள்ளத்திற்கோ ஒரு தனி மனித பொருளாதாரத்திற்கோ அல்லது விரும்பத்தகாத ஒரு தனி மனிதன் விரும்பத்தகாத எந்த செயலை செய்தால் அவன் விரும்ப மாட்டானோ அந்த செயலுக்கு பெயர்தான் ஆஃபியத். அந்த ஒன்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் களத்தின் தளத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க சொன்னார்கள். யாருக்கும் எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த நிலையிலும் கஷ்டத்தையும் எந்த நிலையிலும் துக்கத்தையும் கவலையும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற ஒரு பெரும் சிந்தனை தான் இந்த சமூகத்தில் இந்த சமுதாயத்தினுடைய தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. ஒரு சமூகத்தினுடைய தலைவர் இப்படித்தான் சிந்திப்பார். ஒரு போரினுடைய நேரத்திலே, ஒரு கலவரத்தினுடைய நேரத்திலே, ஒரு சமூகத்தினுடைய சச்சரவுகளுடைய நேரத்திலே ஒரு தலைவர் சிந்திக்கக்கூடிய செயல் என்ன? ஆஃபியத்தை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், இறைவனிடத்திலே கேளுங்கள். எந்த உடலுக்கும் எந்த உள்ளத்திற்கும் எந்த பொருளாதாரத்திற்கும் எந்த அரசிற்கும் எந்த நிலையிலும் என்ன செய்துவிடக் கூடாது, கை சேதம் வந்துவிடக் கூடாது. இதனை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லி காட்டினார்கள். அவ்வளவு அந்த ஆஃபியத்திற்கு உண்டான அந்த வெகுமதி இருக்கிறது. அதைவிட ஈமானுக்கு அடுத்தபடியாக அமைதி, ஆஃபியத், இந்த நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்டு இருக்கிறார்கள். அதனை வலியுறுத்தி நமக்கு பல்வேறு விஷயங்களை சொல்லி காட்டுகிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எவ்வளவு பெரிய வீரம் கொண்டவர்கள் என்பதாக பல சம்பவங்கள். ஹைபர் யுத்தத்திலே இருபத்தி ஏழு நபர்கள் சேர்ந்துதான் அந்த கோட்டையினுடைய திறவுகோலை தூக்க முடியும். ஆனால் அந்த ஹைபர் யுத்தத்திலே தனி மனிதனாக அந்த கோட்டையினுடைய திறவுகோலை தூக்கி போர் செய்தவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவ்வளவு வீரமான ஒரு வீரத்திற்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை இமாம்கள் நமக்கு என்ன செய்கிறார்கள், நினைவுபடுத்துகிறார்கள். அதாவது ஒரு போருக்காக வேண்டி அழைக்கப்பட்டால் நீங்கள் என்ன செய்துவிட வேண்டாம், உடன்படிக்கைக்கு அழைக்கப்பட்டால், பேச்சுவார்த்தைகளுக்கு அழைக்கப்பட்டால் நீங்கள் செல்லுங்கள். ஆனால் ஒரு போருக்காக வேண்டி அழைக்கப்பட்டு விட்டு அழைக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் இதில் தர்க்கத்தின் மூலமாக பேச்சுவார்த்தைகள் மூலமாக முடியாது. இதனை கடந்து தன்னுடைய நாட்டினுடைய, தன்னுடைய பொருளாதாரத்தினுடைய, தன்னுடைய சமூகத்தினுடைய பலத்தை வைத்துதான் இதை நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று உங்களிடத்தில் முன்மொழியப்பட்டு விட்டால் நீங்கள் முதலில் செல்ல வேண்டாம். நீங்கள் அமைதிகாருங்கள், நீங்கள் அமைதிகாருங்கள். நீங்கள் முன்னேறி சென்று விட்டால் அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை விட்டும் நீங்கள் தூரமாகி விடுவீர்கள். முதலில் நீங்கள் செல்ல வேண்டாம். ஒருவேளை அவர்கள் வந்து விட்டால் உங்களுடைய பேச்சை மீறி உங்களுடைய அமைதியை கடந்து அவர்கள் வந்து விட்டால் அல்லாஹ் உங்களோடு பாதுகாவலனாக இருப்பான் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் வீரமானவர்கள், இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சஹாபி இஸ்லாத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளமும் கூட அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் நிலைத்திருந்தால் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வார்த்தை எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், சொல்லலாம். ஏனால் இருக்கக்கூடிய மார்க்கம் ஹக்கு, அந்த ஹக்கை உடைய விடாமல் அந்த ஹக்கை பாதுகாக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய வார்த்தை இப்படி இருக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு சஹாபாக்களும் தன்னுடைய மார்க்கத்திற்காகவும் தன்னுடைய நிலத்திற்காகவும் தன்னுடைய நாட்டிற்காகவும் என்ன செய்திருக்கிறார்கள், பாடுபட்டிருக்கிறார்கள். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான் என்பதாக. நீங்கள் நாட்டிற்கும் இந்த நாட்டின் மக்கள் மீதும் நாட்டினுடைய வளர்ச்சியின் மீதும் நாட்டினுடைய பொருளாதாரத்தின் மீதும் பிரியப்படுவது, அன்பு வைப்பது உங்களுடைய ஈமானை சார்ந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பொதுவாகவே இது போன்ற ஒரு நிலைப்பாடு எந்த நாட்டில் ஏற்பட்டாலும் எந்த முடிவுமே என்ன செய்யாது, கிடையாது. எந்த முடிவுமே என்ன செய்யாது. ஒரு போரானது ஒரு முடிவுக்கு உண்டான ஒரு விஷயமும் அல்ல. ஐரோப்பிய கண்டத்தில் சின்னதாக ஆரம்பித்த ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் தான் உலகத்தினுடைய முதல் போருக்கு வித்திட்டது. அதே போன்று இரண்டாம் போர் நடக்கின்ற வேளையில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்ட நிலையில் அதனுடைய பாதிப்பை உலக மக்களில் பெரும்பாலானவர்கள் அதை உணர்ந்து கொண்டார்கள். அதனால் அதிலிருந்து மூன்றாம் போருக்கு வந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் மக்கள் எல்லாம் என்ன செய்தார்கள், மக்கள் எல்லாம் அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு படிப்பினை ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் பாதிக்கப்படக்கூடியது நாம் தான். இன்று கூட இன்று கூட அந்த எல்லையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் அதனுடைய எல்லையில் இறந்துவிட்ட பாதிப்புக்கு உள்ளானவர் யார் என்று சொன்னால் பாமர மக்கள் தான் அதிகமானவர்கள். பாமர மக்கள் தான் அதிகமானவர்களை தவிர இது அரசாங்கத்துக்கு உட்பட்ட எந்த அதிகாரத்துவமோ பெரும்பாலானவர்கள் இல்லை. ஒரு நூத்துக்கு அஞ்சு சதவிகிதம் தான் இருக்கும். ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள், இழப்புக்கு உள்ளான மக்கள் என்று என்று சொன்னால் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா ஊடகங்கள் என்ன செய்கிறது, அரசாங்க ஏஜென்சிகள் என்ன செய்கிறது, இதை பெரிதுபடுத்தி பெரிதுபடுத்தி ஒரு சமூகத்தினுடைய பார்வையாக, ஒரு சமூகத்தினுடைய கிளர்ச்சியாக என்ன செய்கிறது, பார்க்கிறது. அதனால தான் மார்க்கம் இதை நாம் எப்படி கையாள வேண்டும், இதனை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தினசரி பேப்பரை போன்று, தினசரி தகவலை போன்று நகர்த்தி கொண்டு இதனை ஒரு பெரிய விஷயமாக நீங்கள் உள்ளத்திலே வைக்கக்கூடாது, உங்களுடைய சிந்தனையை அதில் வைக்கக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை நமக்கு நினைவுபடுத்துகிறது. இது போன்ற நேரத்தில் நீங்கள் அல்லாஹ் இடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள். யாருக்கும் எந்த நிலையிலும் எந்த தீங்கும் எந்த இழப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற ஆஃபியத்தை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா மக்காவிற்கு மக்கா வெற்றிக்கு ஒரு பத்து வருஷம் என்ன செஞ்சாங்க, ஒரு பெரும் பாடுபட்டது. அதுக்கப்புறம் மக்கா வெற்றிக்கே கிடைச்சது. ஆனா ஒரு பொழுதும் மக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ அங்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு சமூகத்திற்கோ என்ன செய்யல, ஒரு நாளும் அதனை அழித்து விட வேண்டும், அதனை முறித்து விட வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. அவங்களிடத்துல யதார்த்தமான ஹக்கை, இந்த உண்மையை போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த ஈமானை, இந்த இஸ்லாத்தை, இந்த இஸ்லாமிய கட்டமைப்பை, இது சொல்லக்கூடிய விஷயங்களை அந்த மக்களிடத்திலே போய் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் தான் இருந்ததை தவிர ஒரு காலமும் பழிவாங்கும் எண்ணம் என்ன செய்யவில்லை, இருக்கவே இல்லை. அதனால தான் அவர்கள் பொறுமையோடு அல்லாஹ்வுடைய கட்டளையை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொன்னார்கள். அவர்களோடு சஹாபாக்களோடு மக்காவில் நுழைகின்ற பொழுது மிகப்பெரிய படையோடு பத்தாயிரம் சஹாபாக்களுக்கு மேலாக வெற்றி கண்ட நிலையிலே என்ன செய்தார்கள், மக்காவிற்கு நுழைந்தார்கள். அதை தான் வலியுறுத்துறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது போன்ற நிலையில் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை கேளுங்கள். அல்லாஹ்விடத்திலே அறிஞர்கள் நமக்கு சொல்லுவார்கள், ஆஃபியத்து என்ற அடிப்படையில் ஒரு மூன்று விஷயங்களை என்ன செய்கிறார்கள், நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். ஒன்று, அரசர்களிடம் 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 சிக்காமல் இருக்கக்கூடிய நிலை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இது போன்ற நிலையில் நாங்கள் என்ன செய்துவிடக் கூடாது, நாங்கள் தேவையில்லாமல் நாங்கள் தேவையில்லாமல் எந்த விஷயத்திலும் நாங்கள் என்ன செய்து கூடாது, எங்களை உட்படுத்தி விடக்கூடாது. எந்த ஒரு அதாவது ஒரு சமூக சமூகத்திற்கு விரோதியாகவோ எதிரியாகவோ நான் என்னை அடையாளப்படுத்தி விடக்கூடாது என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், ஆஃபியத்து, மருத்துவர்களிடம் செல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். உங்களுடைய ஆஃபியத்தை, உடல் ஆஃபியத்தாக இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி உடலில் நோயை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்க வேண்டும். அதனால் மருத்துவர்களிடத்திலே நீங்கள் செல்லாமல் இருக்கக்கூடிய நிலையை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து மூன்றாவதாக ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆஃபியத், அடுத்தவர்களுடைய நிலைப்பாட்டில் அடுத்தவர்களுடைய நிலைப்பாட்டில் எந்த ஒரு இன்சானும் எந்த ஒரு அடியானும் உங்களை ஒரு குற்றவாளிகளாக, உங்களை ஒரு பாவிகளாக, உங்களை ஒரு துரோகம் செய்யக்கூடியவனாக, உங்களை ஒரு விரோதியாக, உங்களை ஒரு கோபக்காரனாக, உங்களை ஒரு பொறாமைக்காரனாக பார்த்துவிடக் கூடாது என்பதை ஆழமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் நினைவுபடுத்துகிறார்கள். இதையெல்லாம் நினைவுபடுத்தப்படக்கூடிய களம் என்ன?
பனு முஷ்ரிக் என்று சொல்லக்கூடிய அந்த போர்க்களத்திலே அல்லாஹ்விடத்திலே இதனையெல்லாம் நீங்கள் கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். அதனாலே இஸ்லாம் எப்பொழுதுமே பரந்து விரிந்த நிலையில் மக்களுக்கு அத்தீனு நசீஹா என்பதாக சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த இஸ்லாம் என்பது, இந்த மார்க்கம் என்பது அற்புதமான உபதேசம், அற்புதமான வழிகாட்டி, ஒரு சிறந்த ஒரு பண்பாடு பண்பாடாக இருக்கிறது. இதனை நீங்கள் இப்படியே பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்திலே வெற்றி அடைவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறார்கள். அதனால் அல்லாஹ் ரசூலும் நம்முடைய ஈமானையும் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய மக்களையும் பாதுகாக்க வேண்டும். அதற்காக வேண்டி அல்லாஹ் ரசூலும் நம்ம நாம் எதனை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற வேண்டும் என்பதாக அவ்வப்போது நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் நினைவுபடுத்தப்படக்கூடிய அத்தனை செய்திகளையும் நினைவில் வைத்துக் கொண்டு அமல்கள் செய்வதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் என்ற பேருபகாரத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தார் புரிவானாக. வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.